பாரிய சந்தேகங்களை உருவாக்கும் செம்மணி மனித புதைகுழி. இதுவரை ஐம்பத்தி இரண்டு எலும்புக்கூடுகள், சர்ச்சைக்குரிய பொருட்கள் மீட்பு. பயங்கரவாத தடை சட்டத்தில் கைதான தமிழ் அரசியல் கைதி பிணையில் விடுதலை. இளம் தொழிலதிபர் கொலையில் அவளும் முடிச்சுக்கள், சிக்கிய பாடசாலை மாணவன். புலிகளை காட்டிக் கொடுத்தவர்கள் இவர்கள் தானாம், கருணா வெளியிட்ட தகவல். நாட்டை ஆக்கிரமித்துள்ள கொலை கலாச்சாரம், சஜித் ஆவேசம். ஆனையிறவில் ஹைஸ்வானை மோதி தள்ளிய டிப்பர். ரஷ்யாவில் பரபரப்பு, புடின் பதவி விலக்கிய சிறிது நேரத்திலேயே உயிர் மாய்த்த அமைச்சர். தொடர்வன விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் செம்மணி சித்துப்பாத்தி மனித புதைகுழியில் நேற்று வரை ஐம்பத்தி இரண்டு முழுமையான மனித எலும்புக்கூடுகள் அடையாளம் காணப்பட்டுள்ளதுடன் நாற்பத்தேழு எலும்புக்கூடுகள் முழுமையாக மீட்கப்பட்டுள்ளன. செம்மணி மனித புதைகுழி அகழ்வின் இரண்டாம் கட்டத்தின் பன்னிரண்டாம் நாள் அகழ்வு நடவடிக்கை நேற்று நடைபெற்றது. மேலும் குறித்த அகழ்வின் போது சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய அளவில் எலும்புக்கூடுகள் அவதானிக்கப்பட்டுள்ளன. அத்துடன் பல்வேறு பொருட்களும் அடையாளம் காணப்பட்டுள்ளன. அது தொடர்பில் பாதிக்கப்பட்ட தரப்பினர் சார்பாக இந்த வழக்கில் ஆஜரான சட்டத்தரணி ரட்னவேல் மற்றும் ரணிதா ஆகியோர் கருத்து தெரிவித்துள்ளனர். முன்னாள் அரசியல் கைதியும் போராளிகள் நலன்புரி சங்க வவுனியா மாவட்ட தலைவருமான ஆனந்தவர்மன் எனும் அரவிந்தன் கடந்த ஒரு வருடத்திற்கும் மேலாக பயங்கரவாத தடை சட்டத்தில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த நிலையில் நேற்று பிணையில் விடுவிக்கப்பட்டார். கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மார்ச் மாதம் விடுதலை புலிகளை ஊக்குவிக்கும் வகையில் முகநூலில் பதிவுகள் இட்டதாக அவர் கைதாகியிருந்தார். டிஐடியினரால் குறித்த முகநூல் பதிவு தொடர்பில் வாக்குமூலம் பெறுவதற்காக அழைக்கப்பட்ட நிலையில் அவர் பயங்கரவாத தடைச்சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டு ஒரு வருடத்திற்கு மேலாக தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். ஏற்கனவே கைது செய்யப்பட்டு பல வருடங்களாக அரசியல் கைதியாக தடுத்து வைக்கப்பட்டிருந்து நீதிமன்ற உத்தரவிற்கமைய அவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். அதன்பின் வவுனியாவில் அவர் வசித்து வந்ததுடன் போராளிகள் நலன்புரி சங்கம் என்ற அமைப்பாக செயற்பட்டு வந்த நிலையிலேயே அவர் கைது செய்யப்பட்டு மீண்டும் தடுத்து வைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் தற்போது அவர் பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கடுநேரியவில் ஒரு கோடீஸ்வர தொழிலதிபரை கொலை செய்து சிரிகம்பள பகுதியிலுள்ள கார் கழுவும் இடத்திலுள்ள கழிவுநீர் தாங்கிக்குள் அவரது உடலை வீசிய குற்றச்சாட்டில் இரண்டு சகோதரர்கள் கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கைது செய்யப்பட்ட பத்தொன்பது வயதான சகோதரர் வாகன பழுது பார்க்கும் நபராவார். அதே நேரத்தில் அவரது பதினைந்து வயது தம்பி மாரவிலவில் உள்ள ஒரு பிரபலமான பாடசாலையில் படித்து வருகிறார். கோடீஸ்வர தொழிலதிபரின் கொலையில் முக்கிய சந்தேக நபராக கருதப்படும் இருபது வயது இளைஞரிடமிருந்து பெறப்பட்ட தகவல்களின் அடிப்படையில் பாடசாலை மாணவனும் அவரது சகோதரனும் கைது செய்யப்பட்டதாக போலீசார் தெரிவிக்கின்றனர். புத்தளம் மாரவில பிரதேசத்தை சேர்ந்த முப்பத்தொரு வயதுடைய வர்த்தகர் ஒருவர் ஜூன் மாதம் முப்பதாம் திகதியிலிருந்து காணாமல் போயுள்ளதாக வெண்ணப்புவை போலீசாருக்கு முறைப்பாடு கிடைத்தது. இது தொடர்பில் போலீசாரால் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் காணாமல் போன வர்த்தகரின் கார் வெண்ணப்புவ பிரதேசத்தில் உள்ள அவரது இருபது வயதுடைய நண்பனின் வீட்டிலிருந்து கடந்த வியாழக்கிழமை கைப்பற்றப்பட்டுள்ளது. இதனையடுத்து கைது செய்யப்பட்ட வர்த்தகரின் நண்பனிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் கடந்த ஜூன் மாதம் முப்பதாம் திகதி இரவு வர்த்தகரும் அவரது ஐந்து நண்பர்களும் மதுபானம் அருந்திக் கொண்டிருந்த போது வர்த்தகருக்கும் நண்பர்களுக்கும் இடையில் ஏற்பட்ட தகராறில் வர்த்தகர் கொலை செய்யப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. பின்னர் நண்பர்கள் அனைவரும் இணைந்து வர்த்தகரின் சடலத்தை வெண்ணப்புவை சிரிக்கம்புல பிரதேசத்தில் உள்ள வாகனங்களை பழுது பார்க்கும் நிலையம் ஒன்றின் கழிவுநீர் குழிக்குள் வீசியதாக வர்த்தகரின் நண்பன் போலீசாரிடம் தெரிவித்துள்ளார். விடுதலை புலிகளை காட்டிக் கொடுத்த அனைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பில் உள்ளவர்கள் தான் என கருணா என அழைக்கப்படும் விநாயகமூர்த்தி முரளிதரன் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், நாங்கள் போராடும் காலத்தில் காட்டிக் கொடுத்த அனைவரும் தமிழ் தேசிய கூட்டமைப்பிற்குள் தான் இன்னும் இருக்கின்றனர். ஆனால் யாழ்ப்பாணத்தில் இருக்கும் யாரும் அவர்களை பார்த்து துரோகி என்று ஒருபோதும் கூற மாட்டார்கள். அதில் சித்தார்த்தனும் முக்கியமான ஒரு நபர்தான். நாங்கள் போராடுவதற்கு விடுதலை போராளிகளாகத்தான் சென்றோம். ஆனால் விடுதலை போராளிகளாக சென்று நாங்கள் பயங்கரவாதிகளாக மாற்றப்பட்டோம் என அவர் தெரிவித்துள்ளார். ஆனையிறவில் டிப்பருடன் கயஸ் மோதி பாரியளவிலான விபத்து ஏற்பட்டுள்ளதுடன் பயணிகள் பலத்த காயங்களுடன் கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. இச்சம்பவம் நேற்று மாலை ஐந்து மணியளவில் கிளிநொச்சி ஆனையிறவு பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து தொடர்பாக மேலும் தெரிய வருவது, யாழ்ப்பாணத்திலிருந்து வவுனியா சென்ற டிப்பருடன் கிளிநொச்சியிலிருந்து யாழ்ப்பாணம் நோக்கி பயணித்த கயஸ் நேருக்கு நேர் மோதி பாரியளவிலான விபத்து ஏற்பட்ட நிலையில் ஹயஸில் பயணித்த பயணிகள் எந்தவித உயிர் சேதங்களும் இன்றி பலத்த காயங்களுடன் தப்பித்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. பலத்த காயமடைந்த பயணிகள் சிகிச்சைக்காக கிளிநொச்சி வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். விபத்து தொடர்பான மேலதிக விசாரணைகளை கிளிநொச்சி போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். இலங்கையை கொலை கலாச்சாரம் ஆக்கிரமித்துள்ளதுடன் அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளின் பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளதாக எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தெரிவித்துள்ளார். பிலியந்தலை மாகந்தன சங்கல்ப விகாரையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். இங்கு அவர் மேலும் தெரிவிக்கையில், நோய்வாய்ப்பட்ட நோயாளிகளுக்கு சரியான நேரத்தில் சேவைகளை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இலவச சுகாதாரம் என்பது அரச வைத்தியசாலையிலிருந்து மருந்து சீட்டை பெற்று தனியார் மருந்தகத்தில் மருந்து வாங்கும் நடவடிக்கை அல்ல. எனவே இந்த இலவச சுகாதாரம் பாதுகாக்கப்பட வேண்டும். இளைஞர்கள் மற்றும் நடுத்தர வயதினரிடையே இறப்பு விகித எண்ணிக்கை அண்மையில் இருபத்தைந்து வீதமாக அதிகரித்துள்ளது. தொற்றா நோய்கள் தான் இதற்கு காரணம் என்பதால் ஆரோக்கியமான சமுதாய வாழ்க்கை முறைகளை நோக்கி எமது வாழ்வை நாம் ஒழுங்கமைத்துக் கொள்ள வேண்டும். தற்சமயம் மூலசாலிகள் வெளியேற்றம் மீண்டும் அதிகரித்து காணப்படுகின்றது. படித்தவர்களும் புத்திஜீவிகளும் நாட்டை விட்டு வெளியேறி வருகின்றனர். கொலை கலாச்சாரம் நாட்டை ஆக்கிரமித்துள்ளது. அடையாளம் தெரியாத துப்பாக்கிதாரிகளின் பிடியில் சிக்கி தவிக்கும் ஒரு சமூகம் உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த கொலை கலாச்சாரம் அதிகரித்து வரும் நிலையில் இந்த கொடூரமான கொலைகாரர்கள் பாதாள உலக கும்பல்கள் மற்றும் போதைப்பொருள் கும்பல்களை கட்டுப்படுத்துவதற்கும் மக்கள் வாழும் சூழலை உருவாக்குவதற்கும் தேசிய பாதுகாப்பை உறுதிப்படுத்த வேண்டும். இதனூடாக பொதுமக்கள் பாதுகாப்பை உறுதி செய்ய வேண்டும். இதற்கு தேவையான வலுவானதொரு சட்டம் மற்றும் பாதுகாப்பு கட்டமைப்பை நிறுவுவது சகல அரசு மற்றும் அரசு சாரா சிவில் சமூகத்தினது பொறுப்பாகும் என தெரிவித்தார். மித்தனிய பள்ளி பகுதியில் ஐந்து வயது சிறுவன் ஒருவர் தொண்டையில் ரம்புட்டான் விதை சிக்கியதில் நேற்று உயிரிழந்ததாக மித்தனிய போலீசார் தெரிவித்தனர். உயிரிழந்த சிறுவன் மூன்று குழந்தைகளை கொண்ட குடும்பத்தில் எளிய மகன் ஆவார். வீட்டில் ரம்புட்டான் பழத்தை சாப்பிட்டுக் கொண்டிருந்த நிலையில் தொண்டையில் ஒரு ரம்புட்டான் விதை சிக்கியதாகவும் உடனடியாக வைத்தியசாலைக்கு அழைத்து செல்லப்பட்ட போதிலும் சிறுவன் ஏற்கனவே இறந்துவிட்டதாக வைத்தியர்கள் கூறியுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. உயிரிழந்த சிறுவனின் உடல் பிரேத பரிசோதனைக்காக தங்காலை ஆதார மருத்துவமனைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் குழந்தையின் இழப்பை தாங்க முடியாமல் தாயும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. ரஷ்ய போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டாரோவைட் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடினால் பதவி நீக்கம் செய்யப்பட்டு சில மணி நேரத்தில் உயிரை மாய்த்துக் கொண்டுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் பதவி நீக்கம் செய்த சில மணி நேரங்களுக்கு பிறகு ரஷ்ய போக்குவரத்து அமைச்சர் ரோமன் ஸ்டார்வோவை தவறான முடிவெடுத்து உயிரிழந்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. அமைச்சரின் உடல் அவரது காரில் கண்டெடுக்கப்பட்டுள்ளதுடன் தன்னை தானே சுட்டுக் கொண்டு அவர் உயிரை மாய்த்துக் கொண்டதாக காவல்துறை விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இந்த நிலையில் ரஷ்ய ஜனாதிபதி புடின் ஸ்டாரோவைட்டை போக்குவரத்து அமைச்சர் பதவியிலிருந்து நீக்கியது ஏன் என்பது இன்னும் தெளிவாக தெரியவில்லை என்றும் கூறப்படுகிறது.